குஜராத் வதோதராவில் உள்ள ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வந்தேன். அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். இதில் ஜெபின் கிறிஸ்தோம், ஹாய் சிவானா, ஹாய், எப்படி இருக்கீங்க? டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் மாதம் அப்படிங்கிறதுனால ஷாப்பிங் மால்லையும் கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒட்டகம்மா அது என்னது சம்திங். ஜெபின் கிறிஸ்தோம் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சங்கீதா சதீஷ் அக்கா வணக்கங்க்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறோம். ஆர்கேஆர் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். சங்கீதா சதீஷ் அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன். 2 for crispy chicken 99. துணிகள் தான். Buy one get one, buy two get two அப்படி இப்படின்னு சொல்லி துணி அது இதுன்னு ஷாப்பிங் மால்னாலே எல்லாம் இருக்குமே. நம்ம ஊரில் இல்லாத துணியாக இங்கே இருக்க போது, இருந்தாலும் இங்கே உள்ளது கொஞ்சம் மாடலாக இருந்த மாதிரி இருக்குது. மாடலானா கலர்ஸ் நிறைய கலர்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. சின்ன பையன் ஓ இங்கே குதிரை சவாரி. லாஸ்ட்டாக சென்னையில் யானை சவாரி பண்ணோம் சின்ன பையனோட. இங்கே வந்து குதிரை சவாரி மாதிரி இருக்கு.
சுமாரான ஒரு மால். 3 ஃப்ளோர் இருக்கு. சென்னையில் இதை விட பெரிய மாலாக இருந்ததா? சரி, ஓகே, பாய். அப்போ சரி, ஒரு ஷாப்பிங் மால் வந்தோம். நம்ம எதுவும் ஷாப்பிங் பெருசாக பண்ணுறது இல்லை. ஆமாம், நம்ம ஊரில் பண்ணாததே அங்கே வந்து பண்ண போகிறோம். ஆமாம், இருந்தாலும் இங்கே உள்ள ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் ஒன்று மனுஷனுக்கு எடுக்கணுன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆமாம், மற்றபடி அது லேடிஸ் செக்ஷனுக்கு போய் பார்க்கணும். சரி, ஓகே, ஒரு வேறு சாமி வீடியோஸ் ஒன்றும் போடவே இல்லைன்ட்டு ஒரு லைவாவது போடுமேன்னு போட்டேன். Okay, bye.